அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் srj ஜெம் ஜெகநாதன். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு லக்னமும் திதி சூன்யமும் என்ற பிளேலிஸ்ட்டில் மிதுன லக்னமும் திதி சூன்யமும். இந்த மிதுன லக்னக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிதுனம் அப்படின்றது அவங்களுக்கு லக்னமாக அமையும். அப்போ அந்த லக்னம் அப்படின்றது அவர்களையே முழுக்க முழுக்க குறிக்கும். அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுக்கும் காரணகர்த்தாவாக இருக்கும். அப்போது அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான நிகழ்வை செய்ய போகிறாங்க அப்படின்னா அன்றைய தினம் இந்த பஞ்சமி, அஷ்டமி, சதுர்த்தசி அப்படின்ற இந்த மூன்று திதிகளை அவர்கள் பொதுவாக தவிர்ப்பது நலம். ஏன்னா அந்த திதி அன்னைக்கு அவர்களுக்கு அந்த லக்னம் அப்படின்ற ஒரு வீடே திதி சூன்யம் அப்படின்ற ஒரு தன்மையில் இருக்கும். நம்மளே இருட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு எதையோ ஒன்று தேடுறோம் அப்படின்னு அர்த்தம். இருட்டில் இருந்துன்னு தேடினா கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் உங்களுக்கே தெரியும், கிடைக்கும் கிடைக்காதுன்ட்டு. ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு வெளிச்சத்தில் போய் நிற்கணும், அப்போ தான் தேடணும். இருட்டில் நின்றுக்கிட்டு நம்ம ஒன்று தேடணும்னா ஒன்று செஞ்சோம்னா அது நடக்குமா அப்படின்றது கேள்விக்குறியாயிடும். ஸோ அப்போ அந்த மிதுன லக்னக்காரர்கள் பொதுவாக பஞ்சமி, அஷ்டமி, சதுர்த்தசி இந்த மூன்று திதிகளை பொதுவாக தவிர்ப்பது எல்லா விஷயத்துக்குமே நல்லது. அதுக்கு அடுத்தது அவர்கள் பொருளாதாரம் சார்ந்த ஒரு விஷயம் செய்கிறாங்க அப்படின்னா அந்த பொருளாதாரம் சார்ந்த எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அதை அவர்கள் இந்த சப்தமி என்று சொல்லக்கூடிய திதி என்று தவிர்ப்பது நல்லது. சப்தமி அன்னைக்கு அவர்கள் பொருளாதாரம் சார்ந்த ஒரு நிகழ்வை செய்கிறாங்க அப்படின்னா அதனுடைய ரிசல்ட் பெரிய சக்ஸஸை தராது. மேக்சிமம் தோல்விக்கான வாய்ப்பே அதிகமாக அங்கே இருக்கும் அப்படின்றது அர்த்தம். இப்போது அந்த ரெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய வாய், இப்போ வாயில் ஒரு பிரச்சனை, ஒரு மெடிக்கல் செக்கப் போகிறேன், ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறேன், பல்லில் ஒரு பிரச்சனை, ரெண்டாம் பாவம்ன்றது கண்ணு, கண்ணுக்காக ஒரு பிரச்சனைக்கு போகிறேன், ஒரு செக்கப் போகிறேன், ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறேன். அதுக்கடுத்தது ரெண்டாம் பாவம்ன்றது குடும்பம், குடும்பத்தை அமைப்பதற்காக ஒரு முயற்சி எடுக்கிறேன், குடும்பத்தை பெருசாக்கிறதுக்காக ஒரு இது பண்ணுறேன், ஒரு குடும்பத்தில் சண்டை அதை சால்வ் பண்ணுறதுக்கு காம்ப்ரமைஸ் பேச ட்ரை பண்ணுறேன். குடும்பம்னா அது தாய் தந்தையர்கள், அண்ணன் தம்பி, மனைவி, இப்படி யார் வேணால் இருக்கலாம். இப்போ அண்ணனுக்கும் தம்பிக்கும் ஒரு பிரச்சனை, அதை ஒரு காம்ப்ரமைஸ்க்காக இப்போ பேசலான்னு என்னோடய உடன்பிறப்புக்கிட்ட போய் நான் உட்கார்றேன் அப்படின்னா அப்போ அந்த இரண்டாம் பாவம் என்று நமக்கு அன்றைக்கி தான் பேச்சு. அப்போ நம்ம பேசுகிற வார்த்தைகள் அன்றைய தினம் என்னவாக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும், கரெக்டான வார்த்தைகள் வரணும். கோவத்தில் ஒரு வார்த்தை தேவையில்லாத வந்துச்சு சார், இருந்த சின்னதாக இருந்த பிரச்சனை இன்னும் பெருசாகிடுச்சுன்னு சிலர் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடப்பதற்கு காரணம் அந்த இரண்டாம் இடம் கெடுவது அப்படின்றது. அப்போது அந்த இரண்டாம் இடம் அப்படின்ற கடகம் அவர்களுக்கு என்னைக்கு திதி சூன்யமாகும்னா சப்தமி என்ற திதி அன்னைக்கு திதி சூன்யமாகும். அப்போ அந்த ரெண்டாம் இடம் திதி சூன்யமாச்சுன்னா அவர்கள் அந்த குடும்பம் சார்ந்த நிகழ்வுகளை பாசிட்டிவாக இயக்கணும்னு நினைக்கும் போது அங்கே அது பாசிட்டிவாக இயங்காது, மாறாக நெகட்டிவ் பக்கம் சாஞ்சிருக்கும். அதே மாதிரி பொருளாதாரம், பொருளாதாரம் சார்ந்து அவர்கள் என்ன ஒரு விஷயம், ஏதோ ஒரு விஷயத்திற்காக ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறாங்க அல்லது ஒரு ஒரு பொருளை வாங்குறாங்க. இப்போ ஒரு நல்ல ஒரு என்னோடய கெரியருக்காக ஒரு லேப்டாப் வாங்குறேன், என்னோட இந்த விஷயத்துக்காக இந்த பொருளை நான் இன்றைக்கி காசு கொடுத்து வாங்குறேன், அல்லது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுறேன், ஏதோ ஒரு பாண்டில் பண்ணுறேன், ஒரு கோல்டில் பண்ணுறேன், ஒரு ஷேர் மார்க்கெட்டில் பண்ணுறேன், ஒரு எஃப்டியில் பண்ணுறேன், ஒரு ஆர்டியில் பண்ணுறேன், இப்படி என்ன வேணால் இருக்கலாம். ஏன் நார்மலாக ஒரு சிட்டில் போடுறேன், ஒரு சிட் ஃபண்டு, ஒரு பத்து மாதம் இருபது மாதம் சேவிங் ஸ்கீம், இந்த சீட்டில் போட்டால் இவ்வளோ கிடைக்குன்னு சொல்கிறாங்க இப்படின்ற ஒரு பணத்தை நீங்கள் முதலீடு செய்வது, அந்த முதலீடு என்ற வார்த்தை இரண்டாம் பாவத்தையும் சார்ந்தது. அப்போது அந்த இரண்டாம் பாவம் நன்றாக இருக்கக்கூடிய தினம் நீங்கள் போய் செய்யணும். இந்த இரண்டாம் பாவாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரனும் அதே மாதிரி கோச்சாரத்தில் கெட்டு போயிடக்கூடாது. வேற ஒரு திதி சப்தமி அன்னைக்கு நான் அந்த காரியம் செய்யலை, ஆனாலும் அன்றைக்கி நான் செஞ்ச காரியம் ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் வேற ஏதோ ஒரு வீட்டில் போய் திதி சூன்யம்ல அமர்ந்திருப்பார். ஸோ அந்த இரண்டாம் இடமும் கெடக்கூடாது, அந்த இரண்டாம் அதிபதியும் போய் கெடக்கூடாது. அதே மாதிரி அந்த இரண்டாம் அதிபதி அஸ்தங்கம் நீச்சம் இப்படின்ற தன்மையிலும் இருக்கக்கூடாது. இந்த இரண்டாம் அதிபதி சந்திரனுக்கு வக்ரம் அப்படின்றது வராது, ஆனால் அஸ்தங்கம் அப்படின்றது வரும், நீச்சம் அப்படின்றது வரும். அப்போ அந்த இரண்டாம் அதிபதி போய் நீச்சமாக இருக்கிற அன்னைக்கும் இரண்டாம் அதிபதி அஸ்தங்கமான அன்னைக்கும் இந்த இரண்டாம் பாவம் சார்ந்த விஷயங்களான தனம், குடும்பம், வாக்கு, பொருளாதாரம், பேச்சு இப்படின்ற எந்த பொது நிகழ்வையும் புதுசாக இயக்காமல் இருப்பது உத்தமமான ஒரு விஷயம். அதை மீறி இயக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் இயக்குகின்றோம் அப்படின்றது வேற, அது நம்மளை மீறி ஒரு சக்தி இயக்குது அப்படின்னு அர்த்தம். பட் முடிஞ்ச அளவுக்கு நமக்கு வெற்றி தேவை, நம்ம வாழ்க்கையில் நன்மை அடையணும், வளரணும் அப்படின்னா அந்த பொருளாதாரத்தை இயக்குகின்ற காலங்கள் இந்த நிலையில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடாது அப்படின்றது அர்த்தம். ஸோ இப்படி ஒரு விஷயத்தை பார்த்து நீங்கள் இந்த பொருளாதாரம் சார்ந்த நிகழ்வுகளை இயக்குனீங்கன்னா அது இயற்கையாக வெற்றியை நோக்கி பயணிக்கும். அந்த நிகழ்வு வெற்றியடைய வெற்றியடைய நம்ம செய்கிற நிகழ்வுகள் எல்லாம் வெற்றி அப்படின்ற தன்மைக்கு வரும். நம்ம செய்கிற காரியங்கள் எல்லாம் வெற்றி ஆச்சுன்னா நம்ம இயற்கையாக வாழ்க்கையில் வளருவோம் அப்படின்றது ரொம்ப முக்கியமாக அங்கே ஒளிஞ்சுன்னு இருக்கிற விஷயம். ஸோ ஒரு மிதுன லக்னக்காரர்கள் இந்த பஞ்சமி, அஷ்டமி, சதுர்த்தசி அப்படின்ற திதிகளை பொதுவாகவே எல்லா விஷயத்துக்கும் தவிர்ப்பது சிறப்பு. அதில் குறிப்பாக பொருளாதாரம் சார்ந்த, குடும்பம் சார்ந்த விஷயங்களுக்கு இந்த சப்தமி அப்படின்ற திதியையும் தவிர்ப்பது சிறப்பு. சரிங்களா? மீண்டும் அடுத்த ஒரு ஆடியோவில் வேற ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் srj ஜெம் ஜெகநாதன்.